அருள்மிகு மீனாட்சி சொக்கநாதர் திருக்கோயில், ராமநாதபுரம். மூலவர் சொக்கநாதர், அம்மன் தாயார் மீனாட்சி. தல விருட்சம் வில்வம். ஊர் ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் மாநிலம், தமிழ்நாடு. தல சிறப்பு: இக்கோயிலில் பதினைந்து வில்வ மரங்கள் ஒரே இடத்தில் இணைந்து வளர்ந்திருப்பதும், யோக லக்ஷ்மி அம்மனுக்கு தனி சன்னதி அமைந்திருப்பதும் தலத்தின் சிறப்புகளாகும். திறக்கும் நேரம்: இக்கோயில் காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். பிரார்த்தனை: திருமண தடை நீங்கவும், குழந்தை பாக்கியம் கிட்டவும், கல்வியில் சிறந்து விளங்கவும் பக்தர்கள் இத்தலத்து இறைவனிடம் மனமுருகி வேண்டிக் கொள்கின்றனர். நேர்த்திக்கடன் வேண்டுதல்கள் நிறைவேறியதும் பக்தர்கள் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேகம் செய்தும் புத்தாடைகள் சார்த்தியும் தீபம் ஏற்றியும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். தலப்பெருமை: மதுரை சிம்மக்கல் கோயிலை போன்ற அமைப்பில் இத்தலத்தில் சிவனும் பெருமாளும் ஒரே இடத்தில் சன்னதி கொண்டிருப்பது ஒரு தனிச்சிறப்பாகும். தல வரலாறு: சேதுபதி மன்னர் மதுரை சிம்மக்கல் கோயிலுக்குச் செல்ல முடியாத சூழலில் சிவன் கனவில் அருளியபடி அதே அமைப்பில் இத்தலத்தில் கோயில் எழுப்பி வழிபட்டார்.